நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம்.
என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினாரென்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். ரோமர் 10:9.
மனிதன் ரட்சிக்கப்பட, தீமை நின்று மீட்கப்பட என்ன வழி என்பதை இந்த வசனம் மிக அழகாக விவரிக்கிறது. மனித உடலிலே உள்ள அங்கங்களிலேயே மிகவும் முக்கியமானதும் ஒருபோதும் ஓய்வில்லாமல் வேகமாகவும் அல்ல மெதுவாகவும் அல்ல ஒரே வேக நிலையிலே செயலாற்றி கொண்டிருக்கிற ஓர் உள்ளுறுப்பு இருதயமே. இதுவே மனதை குறிப்பதாகவும் இருக்கிறது. இப்போல் வெளிப்புறமாக குறிப்பாக நம் முகத்திலே நம்மை யார் என வெளிப்படுத்தி நம்மையும் அறியாமல் பிரச்சனைகளுக்கு காரணமாகவோ அல்லது மிகவும் அற்புதமான மனிதர்களாகவோ காண்பிக்கும் அங்கம் வாய் ஆகும். இந்த இரண்டையும் அடக்கி ஆள்வது என்பது மனிதனுக்கு சவாலாகும். வாழ்க்கையிலே வரும் பிரச்சனைகளால் வாழ்க்கையையே பிரச்சனையாக மாற்றுவதும் இருதயமும் வாயுமே. உண்மையில் நம் மனம் இருதயம் சரியாக இருந்தால் வாய் தானாகவே மிக சரியாக செயல். கர்த்தருடைய வேத வசனங்கள் தெளிவுபடுத்தி உறுதிப்படுத்தி கூறுவது என்ன? இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று வேதவசனம் கூறுகிறது. இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் எல்லா விதமான பாவங்களும் பெற்று வருகிறது என்றால் அதுதான் உண்மை. சரி, வாயை குறித்து அதன் நாவை குறித்து வேத வசனம் என்ன கூறுகிறது? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறியிருக்கிறார். நாவு நெருப்பு, அது அநீதி நிறைந்த உலகம் என்று வேதவசனம் கூறுகிறது. அல்லாத கல்லான இருதயத்தை மாற்ற நம்மாலே முடியாது. தேவை புதிய நவமான சதையான ஒரு இருதயமாகும். இந்த மாற்றத்திற்கு புதிய ஆவி, கிறிஸ்துவின் ஆவி, பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே வர வேண்டும். அதற்காகவே தேவன் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பத்தக்கதாக நம் பாவங்களுக்கு மரித்து எழுந்தார் என்று விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசமே நம்மை ரட்சிக்கிறது. இந்த பெரும் ஸ்லாக்கியத்தை, பாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை நாம் வாயினாலே கூச்சப்படாமல் வெட்கப்படாமல் அறிக்கையிட வேண்டும், அறிவிக்க வேண்டும், பறைசாற்ற வேண்டும். எதற்கும் பயப்படாமல் யாருக்கும் அஞ்சாமல் எந்த சூழ்நிலையிலும் சாட்சியாக கூற வேண்டும். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பை ஏற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து வாழ்வு பெறுவோமா? ஆமேன். God bless you.